Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் மாரி சேனல். இன்றைக்கி நம்ம senai kilangu kulambu தான் செய்ய போகிறோம். senai kilangu வந்து ரொம்ப நல்லது. கொஞ்சம் கையில் வந்து நம்ம கட் பண்ணும்போது கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி அதுக்கப்புறம் கட் பண்ணணும். கட் பண்ணி போடுறது புளி தண்ணி வச்சு தான் போடணும். ஏன்னா புளி தண்ணியில் போட்டோம்னா அந்த ஒரு மாதிரி சொர வாயில் சாப்பிடும் போது ஒரு மாதிரி நமிக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் எதுவுமே இருக்காது. அதனால் எப்போவுமே senai kilangu வந்து குழம்பு செய்யும் போது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம புளி தண்ணியில் கட் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் குழம்பு செஞ்சோம்னா அந்த அரிப்புத்தன்மைலாம் எதுவுமே வராது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இப்போது கொஞ்சம் கையில் நல்லெண்ணெய் கொஞ்சம் தடவிட்டு, ஏன்னா இந்த கையில் கட் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி கை வந்து ஒரு மாதிரி அரிப்பு இருக்காது. அதுக்கப்புறம் தான் கட் பண்ணணும். senai kilangu வந்து வாங்கி ரொம்ப நாள் கழித்து செஞ்சோம்னா தான் இன்னுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துடலாம்.
பாருங்கள், இந்த சைஸு கட் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து புளி தண்ணியில் அரை மணி நேரம் ஊறட்டும். அப்போ தான் வந்து இந்த அரிப்பு தன்மையில் இருக்காது. இது கூட கொஞ்சம் கல்லுப்பு போட்டு ஊற வச்சுட்றலாம். கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா இது ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுட்டு இப்போது குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன துண்டு கல்பாசி, 2 பட்டை, ஒரு 4 கிராம்பு, 1 ஸ்பூன் சோம்பு எடுத்துருக்குறேங்க, 1 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் கசகசா எடுத்துருக்கிறேன். இதை வறுத்து எடுத்துடலாம். இது வந்து நல்லெண்ணெயில் வந்து senai kilangu kulambu நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இது லேசாக வறுபடட்டும். இது கூட ரெண்டே ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாம்.
இப்போ இது கூட ஒரு கை தேங்காய் துருவல் அது போட்டுக்கலாங்க. நல்லா வறுபட்டுருச்சு. இப்போது இதை எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறோம். அது கூட ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4-5 பூண்டு பல் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று நேராக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் வணக்கிடலாம். தக்காளி ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டு வணக்கிக்கலாம். நீங்கள் இது கூட போட்டு வணக்கி அரைச்சாலும் சரி, இல்லைன்னா நம்ம குழம்புக்கு தாளிக்குவோம் பாருங்கள், அப்போ வந்து 2 தக்காளி கட் பண்ணி அப்படியும் செய்யலாம்.
தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இது வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாங்க. இதில் ஒரு ஃபுல்லாக இதில் தண்ணி ஊற்றிருக்குறேங்க. இது பஞ்ச பாத்திரம்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு ஃபுல்லாக நிரப்பி தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இதில் senai kilangu போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துடலாம். தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. நம்ம புளி தண்ணியில் senai kilangu கட் பண்ணி போட்டு வச்சுருக்குறோம், அதை போட்டுடலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் மீடியம் சைஸில் தான் கட் பண்ணியிருக்கிறேன். இப்போது இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் கல்லுப்பு போட்டு இது நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதி வரட்டும். இப்போது நம்ம எல்லாம் வறுத்து வச்சுருக்கிறதெல்லாம் ஒன்றா போட்டு வச்சுருக்கேன். இது மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, போது. இதோட ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப வேக வைக்கக்கூடாது, வெந்துருச்சு. பாருங்கள், அந்த வறுத்ததெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இதை இப்போ அரைச்சி எடுத்துடலாம். இப்போது இது கூட ஒரு சின்ன துண்டு புளி போட்டு அரைச்சிடலாம். இப்போ நம்ம நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கோம். நல்லெண்ணெயில் இந்த senai kilangu வந்து பொரிச்சு எடுத்துடலாம். 5 நிமிஷம் கொதிக்கிற தண்ணியில் உப்பு மஞ்சள் பொடி போட்டு லேசாக 5 நிமிஷம் கொதி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டு குழம்பு வச்சோம்னா நல்லாயிருக்கும். இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் பொரியட்டும். நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருச்சுங்க. இதை அப்படியே எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம்.
இப்போ எண்ணெய் தேவையான அளவு குழம்பு தாளிக்கிறதுக்கு எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் சீரகம் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு கை சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். நல்லா வணங்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். காய்க்கு உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. Senai kilangu குழம்பு இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இது தோசைக்கு சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி புளி தண்ணி கரைச்சி வச்சு அதில் கட் பண்ணி போட்டிங்கன்னா அந்த நம்மளுக்கு ஒரு மாதிரி பிக்கிற தன்மை மாதிரி வரும் பாருங்கள். வாயில் போட்டால் ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. மிளகாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், மல்லித்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். நம்ம மஞ்சத்தூள் வந்து ஏற்கனவே போட்டிருக்கிறோம் காய்க்கு, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அரைச்சி வச்சுருக்கிற மசாலா அதில் போட்டுடலாம். மசாலா நல்லா வணங்கட்டுங்க. இப்போது மசாலா நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சோம் பாருங்க, அதில் தண்ணி ஊற்றி இதில் அளவாக தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ரொம்ப தண்ணியாக வேண்டாம்.
இது வந்து நல்ல ஒரு கொதி வரட்டும். நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம senai kilangu வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் போடணும். இனி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. என்னது கொதிச்சு நல்லா இதாகும்போது ரொம்ப இன்னும் குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதி வரட்டுங்க. நீங்கள் வந்து நான் மிளகாத்தூள் மல்லித்தூளெல்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து சாம்பார் பொடி இல்லைன்னா குழம்பு பொடி கூடி போட்டுக்கலாம், இதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது குழம்பு நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போது நம்ம senai kilangu வறுத்து எடுத்தது போட்டுடலாம். ஒரு கை மல்லித்தழை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா கொதி வந்துருச்சுங்க. சூப்பரான senai kilangu குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து தோசை ஊற்றி இப்போ எப்படி பரிமாறுதுன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், சூப்பரான senai kilangu kulambu ready ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுவையும் மாரிக் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.